ஆனா நம்மள பெரும்பாலானவங்க குர்ஆன் ஓதத்தானே செய்யறோம். சிந்தனைக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லாம தானே ஓதுறோம். அல்லாஹ் சொல்றான், ரொம்ப அருமையா சொல்றான், இன்ன ஃபீ தாலிக லஸிக்ரா லிமன் கான லஹு கல்புன் அவ் அல்க ஸம்அ வஹுவ ஷஹீத். இதிலே படிப்பினை இருக்கிறது. படிப்பினையில எல்லாம் தான் இருக்கு. அல்லாஹ் சொல்ற மாதிரி இஹ்சான் இதுக்குள்ள இருக்கு, இஸ்லாம் இதுக்குள்ள இருக்கு, ஈமான் இதுக்குள்ள இருக்கு, இல்ம் இதுக்குள்ள இருக்கு. நம்ம என்ன படித்தரவங்களா சொன்னோமோ எல்லாம் இருக்கு. அறிவு இருக்கிறது, ஈமான் இருக்கிறது, இஸ்லாம் இருக்கிறது, இஹ்சான் இருக்கிறது, எல்லாம் இதற்குள்ளே இருக்கிறது. இன்ன ஃபீ தாலிக லஸிக்ரா, இதிலே படிப்பினை இருக்கிறது. யாருக்கு தெரியுமா? லிமன் கான லஹு கல்புன், யாருக்கு உள்ளம் இருக்கிறதோ, அவ அல்க ஸம்அ வஹுவ ஷஹீத், கவனத்தோடு கேட்கிற பண்பு இருக்கிறதோ அவனுக்கு இதிலே பாடம் இருக்கிறது, படிப்பினை இருக்கிறது. நாம குர்ஆன் ஓதும்போது நமக்கு கல்பும் இல்லை, நாம குர்ஆன் ஓதும்போது கவனத்தோடு கேட்கிற செவியும் நமக்கு இல்லை. நான் கவனத்தோடு என்று சொல்வது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் இமாம் கிராத்தா ஓதும்போது அந்த கிராத்தை கேட்பதை பத்தி நான் பேசல, அது என்ன சொல்கிறது என்பதை பற்றி அந்த கவனம். அல் கஸம்அ வஹுவ ஷஹீத், கவனத்தோடு கேட்கிற செவியும் உள்ளமும் அப்படியே ரெண்டும் சேர்ந்து குர்ஆன்ல நீ டிராவல் பண்ணு, பண்ணி பாருன்ட்டான் அல்லாஹ். சஹாபாக்கள் பண்ணு, நாங்க அப்படி மலமலன்னு ஓத மாட்டாங்க. சஹாபாக்கள் சொல்றாங்க, சில நேரங்கள்ல கொஞ்சம் படிச்சுட்டு நிப்பாட்டி வச்சிருவோம், புதுசா அத்தியாயம் இறங்கினாலும் படிக்க மாட்டோம் நாங்க. ஏன்னா இது எங்களுக்கு முடிவு பெற்றிருக்காது. நமக்காவது மொத்தமா குர்ஆன் கையில இருக்கு, அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தானே வந்துச்சு. ஒரு வசனம், ரெண்டு வசனம், மூணு வசனம் அப்பப்போ படிச்சுக்கிட்டே இருக்கலாம்ல. ஆனா படிக்காம நாங்க ஹோல்ட் பண்ணிடுவோம். ஏன் தெரியுமா? ஏற்கனவே வந்தது இன்னும் எங்க மைண்ட்ல அது ஃபுல்ஃபில் ஆகி அது எங்களுடைய நடைமுறையில வெளிப்பட்டு அப்படியெல்லாம் ஆகாததுனால கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு இதை முடிச்சுட்டு அதுக்கு போவோம் நாங்க. நாம எடுக்க வேண்டிய முயற்சிகளில் மிக முக்கியமான ஒரு முயற்சி நிஜமா இஹ்சான் என்கிற நிலைக்கு உயர வேண்டும். என்னுடைய இஸ்லாம் இஹ்சானான அழகிய இஸ்லாமாக, அல்லாஹ் பார்க்கிறான், அல்லாஹ்வை நான் பார்க்கிறேன் என்கிற உணர்வோடு கூடிய இஸ்லாமாக வழிபாடாக என்னுடைய வாழ்க்கை அமைய வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் எடுக்க வேண்டிய முயற்சியில முதல் முயற்சி, முழு கடைசி முயற்சி, எல்லா முயற்சியும் எதுன்னு கேட்டா அல்லாஹ்வுடைய வேதத்துக்குள்ள நீங்க நுழையிறது மட்டும்தான் அதுக்கான ஒரே முயற்சி.